Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு நம்ம காஃபி வித் ஹரிஷ்ல பார்க்க போகிறது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி very good morning to all. So எல்லாருமே காலையில் நல்லபடியாக எழுந்திருப்பீங்க. ஸோ இன்றைய பொழுது எல்லாருக்குமே நல்லபடியாக போக எங்களுடைய வாழ்த்துக்கள். ஸோ இதுக்கு மேலே நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இன்னைக்கு எல்லாமே ஃபேக்சுவல் தான், டக்கு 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 டக்குன்னு போக போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே கூடவே சேர்ந்து இன்னைக்கு கொஞ்சம் ஆன்சர் பண்ணுற மாதிரிலாம் நடுவில் நாட்டில் விஷயங்கள்லாம் வச்சிருக்கேன். ஸோ கமெண்ட்ல வந்து ஃபுல்லாக கவனிச்சுட்டு லாஸ்ட்டாக கேட்குற ரேபிட் ஃபயர் அஞ்சு கேள்விக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு போறீங்கல்ல, இன்னைக்கு இடையிடையே வீடியோவில் கூட ஆன்சர் பண்ண போறீங்க. அந்த மாதிரியான கேள்விகள்லாம் கூட நடு நடுவில் நுழைச்சு வச்சிருக்கேன். ஸோ தொடர்ந்து லிசன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு தெரியுமா புக்கு வந்து எங்க அகாடமி பக்கத்துல இருந்து சேல்ஸ்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியுமா plus box question, box question உங்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த ரெண்டு புக்கினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய், கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய், ஆக மொத்தம் நூற்றி முப்பது ரூபாய். யாருக்காவது இந்த புக்கை பற்றின டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine eight. So நீங்கள் இந்த வீடியோ கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வைக்கிறோம். பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கோங்க, டேரெக்டாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஓகே, சரி, இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்க்கு போறதுக்கு முன்னாடி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்போ போட்டிருந்தப்போ சார் வெங்காயத்துக்கும் பூண்டுக்குமே வந்து கன்ஃபியூஷன் ஆச்சு சார். வெங்காயம் வந்து அல்லியம் சட்டைவம் கிடையாது, பூண்டு தான் வந்து அல்லியம் சட்டைவம், வெங்காயம் வந்து அல்லியம் சீபா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், கரெக்டு தான், நீங்க சொன்னது தான் கரெக்ட். பூண்டுக்கு அல்லியம் சீபா, வெங்காயம் வந்து அல்லியம் சட்டைவம். ஆனா நம்ம புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான் அல்லியம் சட்டைவம்னு கொடுத்துருக்காங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது நான் வந்து ரெண்டுமே ஒரு முறை படிச்சிருக்கேன். நான் வந்து என்னுடைய டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே பாட்னிலாம் அவுட்டு. ஏன்னா அதுக்கப்புறமா நான் வந்து எந்த ஒரு இதுலையுமே என்னுடைய அடுத்த டிப்ளமா ஸ்டடீஸ்ல ஆகட்டும், நான் இன்ஜினியரிங் படிக்கிறதுல ஆகட்டும், எனக்கு பயாலஜியை பற்றின ஒரு விஷயம் கூட வந்ததே இல்லை. சயின்ஸ் எல்லாமே எனக்கு த்ரோட்டா ஹிஸ்ட்ரி சயின்ஸ் எல்லாமே என்னுடைய டென்த் ஸ்டாண்டர்டோட அவுட்டு. அதுக்கப்புறமா நான் அந்த டென்த்தில் படிக்கும் போது எங்கள் அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட் அவங்க படிக்கும் போதுமே நான் கேள்விப்பட்டிருக்கேன் அல்லியம் சட்டைவம் அல்லியம் சீபா இந்த ரெண்டு பேருமே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் நான் வெங்காயத்தை எடுக்கும் போது பூண்டுக்கு தான் அல்லியம் சீபா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். பட் ஆனால் நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது வெங்காயத்துக்கு அல்லியம் சீபான்ற ஃபேமிலியை சார்ந்ததாகவும் பூண்டு வந்து சயின்டிஃபிக் நேம் ஆஃப் கார்லிக் வந்து என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அல்லியம் சட்டைவம் அப்படின்னு வந்துச்சு. அப்போ பூண்டுனா அல்லியம் சட்டைவம், வெங்காயம்னா அல்லியம் சீபா. ஆனால் நம்மளுடைய புக்கு, நம்மளுடைய ஸ்கூல் புக்கிலே வந்து வெங்காயம்னா தான் அல்லியம் சட்டைவம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கிலேயே தப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ அதனால நாங்கள் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்கிற மாதிரியான போயிடுச்சு. பட் இது எடுத்து வச்சுக்கோங்க. பட் ஆனால் புக்கு டேட்டா தானே நமக்கு முக்கியம். நாளை பின்ன கொஸ்டின் பேப்பர்லையும் புக்கு டேட்டா வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கொடுத்துட்டு இதுதான் இருந்துச்சு புக்கில் நீ மார்க் பண்ணிருக்கணும்லன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் அல்லியம் சட்டைவம்னா பூண்டு, அல்லியம் சீபானா தான் வெங்காயம். இது கிளாரிஃபை எடுத்துக்கோங்க. மேபி நம்ம வந்து இன்கேஸ் அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம மேல்முறையீடு பண்ணி மார்க் கூட வாங்கலாம், கிளைம் பண்ணலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம போலாமா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கும்போது சேர்மங்கள், சேர்மங்களுடைய பொது பெயர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை தான் தெரிஞ்சுக்க போறீங்க. இது வந்து கெமிஸ்ட்ரி ரிலேட்டடா. ஸோ எனக்கு இதுல நீங்க இந்த பொது பெயர்கள் தெரிஞ்சுக்கிறத விட இந்த மாலிகுலர் ஃபார்முலா தெரிஞ்சுக்கிறது, கெமிக்கல் ஃபார்முலா தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஸோ தாமிரம் அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா காப்பர். காப்பர் என்னன்னு எழுதுவீங்க? சியூன்னு எழுதுவீங்க. சல்பேட்னாலே S O four. அப்ப இந்த S C U S O four சும்மா வரல. காப்பர்னா சியூ, சல்பேட்னா S O four. அப்ப சல்பேட்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் என்னன்னு போட்டுருவேன், எஸ் S O four போட்டுருவீங்க. பாருங்க, கால்சியம் சல்பேட், சல்பேட் வந்துச்சுன்னா S O four. இரும்பு சல்பேட், சல்பேட் வந்துச்சுன்னா S O four. அப்ப சல்பேட்னு வந்துச்சுனாலே என்ன பண்ணணும்? S O four போட்டுருவோம். முன்னாடி என்ன விதமான எலமெண்ட் கொடுக்குறாங்களோ அதனுடைய குறியீடை வந்து என்ன பண்ண போறோம், சிம்பிள் வந்து போட்டுற போறோம். அப்ப காப்பர் சல்பேட்னா C U S O four. இரும்பு, இரும்புனாலே ஃபெரஸ். ஓகேவா? இரும்புனாலே என்னது? ஃபெரஸ். அதனுடைய சிம்பிள் என்ன? Fe. அப்ப இரும்பு சல்பேட்னா F E S O four அப்படின்னு சொல்லிட போறோம். பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பொட்டாசியம்னா K, நைட்ரேட்னா N O three. அப்ப இந்த மாலிகுலர் ஃபார்முலா எழுதுறாங்க பாருங்க, அந்த கெமிக்கல் ஃபார்முலா, அது ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல, அந்த சிம்பிள்ஸை வச்சு தான் எழுதுறாங்க, ரொம்ப பெருசாலாம் பண்ணல. அப்ப காப்பர்னா Cu, ferrous இரும்புனா ஃபெரஸ்ன்னு சொல்லுவாங்க Fe, பொட்டாசியம்னா K, பொட்டாசியம்னா K, அப்ப K N O three. So இந்த மாதிரி தான் எழுதியிருக்காங்க. ஸோ இதனுடைய பொது பெயர்களை தான் பார்க்க போறோம். மயில் துத்தம், மயில் துத்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் சல்பேட். ரொம்ப நம்ம ப்ளூ கலர்ல பசெல்லாம் காசுறோம்ல, இந்த போஸ்டர்ஸ் ஓட்டுறதுக்குலாம் பசெல்லாம் காசும் போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல இத்துலூண்டு கெமிக்கல் எடுத்து வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் துத்தம்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த மயில், அது விஷம் தான், பாய்சன், it's a poison. அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியதை அதை ஆட் பண்றதன் மூலமா என்ன ஆகுதுன்னா பசை வந்து சீக்கிரமா நீர்த்து போகாது. புரியுதா? அந்த பசை வந்து கெட்டியாவே இருக்கும். சீக்கிரமா நீர்த்து போச்சுன்னா ஒட்டுமா? ஒட்டவே ஒட்டாது. நல்லா கம் மாதிரி பசை மாதிரி இருந்தா தான் டக்கு டக்குன்னு போட்டு நமக்கு ஒட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப மயில் துத்தம்ன்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பசையை வந்து காசும் பொழுது நீர்த்து போகாம இருக்கிறதுக்கான பல பயன்பாடுக்காக பயன்படுத்துறது தான். அப்ப தாமிர சல்பேட்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா மயில் துத்தம். அப்ப தாமிரம்னாலே காப்பர், C U S O four தான் அந்த மாலிகுலர் ஃபார்ம்ல எழுதுவாங்க. இரும்பு சல்பேட், இரும்புனாலே ferrous sulphate, F E S P S O four. அதை என்னன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா பச்சை துத்தம்னு சொல்லுவாங்க. அப்ப மயில் துத்தம், பச்சை துத்தம். பச்சை துத்தம்னா இரும்பு சல்பேட். நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இரும்புலாம் துரு பிடிச்சிச்சுன்னா முதல்ல பாசி படிஞ்சு அது மாதிரி பச்சை கலர்ல ஆகும். ஓகேவா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, பச்சை துத்தம். ஓகேவா? அடுத்தது potassium nitrate K N O three, saltpetre அப்படின்னு சொல்லுவாங்க, சால்ட் பீட்டர். கந்தக அமிலம், கந்தக அமிலம்னா எல்லாருக்குமே தெரியும், H two S O four கூடிய sulphuric acid. H two S O four என்னது? சல்பியூரிக் ஆசிட். கந்தக அமிலம் சொல்லுவாங்க H two S O four. இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா விட்ரியால் எண்ணெய். ஓகேவா? விட்ரியால் எண்ணெய். அடுத்தது கால்சியம் சல்பேட் ஹெமி ஹைட்ரேட். இந்த கால்சியம்னா Ca, சல்பேட்னா S O four, Hemi ஹெமினா பாதி அரை, ஹைட்ரேட்னா H two O. ஓகேவா? சோ கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட் இதுதான் பாரிஸ் சாந்து. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாரிஸ் சாந்து என்பதனுடைய சேர்மத்தின் பெயரும் கேட்கலாம், இல்லைன்னா கால்சியம் ஹைட்ரேட் செமி ஹெமிஹைட்ரேட் இதனுடைய பொது பெயர் என்னன்னு கேட்கலாம். எப்படினாலும் நம்மள கொஸ்டின் பண்ணி கேட்கலாம். பாரிஸ் சாந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. லாஸ்ட் நாங்க எழுதியிருக்க பாருங்க, பொட்டாசியம் குளோரைடு என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொட்டாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொட்டாசியம் குளோரைடு என்னன்னு சொல்லுவாங்க? பொட்டாஷ். அப்ப இதெல்லாம் ஒரு சேர்மங்கள், அந்த சேர்மங்களுடைய பொது பெயர்கள். அப்ப சால்ட் பீட்டர் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா potassium nitrate K N O three saltpetre. மயில் துத்தம், பச்சை துத்தம். மயில் துத்தம்னா வேற ஒண்ணும் இல்ல, காப்பர் சல்பேட், அதாவது தாமிர சல்பேட்னு சொல்லுவாங்க. இதே பச்சை துத்தம்னா இரும்பு, இரும்பு சல்பேட், ஃபெரஸ் சல்பேட்னு சொல்லலாம், F E S O four. Vitriol என்னன்னா நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய, லேப்ல யூஸ் பண்ணக்கூடிய H two S O four sulphuric அமிலம், கந்தக அமிலம்னு சொல்லலாம். கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட்னா பாரிஸ் சாந்து. அதனுடைய வாய்ப்பாடு என்னன்னா C A S O four, கால்சியம்னா C A, சல்பேட்னா S O four, of ஹெமினா of, ஹைட்ரேட்னா H two O. So C A S O four of H two O. அடுத்தது பொட்டாசியம் குளோரைட்னா என்னன்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா பொட்டாஷ். இவ்வளவுதாம்மா. ஓகேவா? இது இந்த சேர்மங்களுடைய பொது பெயர்களை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம நடுவு நடுவில் இப்போ இன்ட்ராக்டா நீங்களே பதில் சொல்ல போறீங்க. இந்த தினங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளுடைய புக்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின்ஸ்ல இருக்கக்கூடிய தினங்கள் தான். ஸோ இதெல்லாம் நீ டக்கு டக்குன்னு எங்க கூட சேர்ந்து சொல்லிட்டேன்னா ஈஸியா வந்து கேட்டலாம். ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம்ல இதுல ரீசெண்டா உலக எய்ட்ஸ் தினம் என்று தான் கேட்டிருந்தாங்க. அப்ப உலக எய்ட்ஸ் தினம் எப்போமா? இதுதான் எஸ்ஐல கேட்டிருந்தது. உலக எய்ட்ஸ் தினம் என்னைக்கு? டிசம்பர் ஒன்னு. டக்குன்னு ஆன்சர் பண்ணிருப்பீங்களே நீங்களே. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம ரேண்டமா வர வேணாம், அங்கங்க போலாம், தொடர்ச்சியா வராம நம்ம அங்கங்க போலாம். அப்பதான் உங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்ப உலக எய்ட்ஸ் தினம் எப்பன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி. சோ இதுலயே ஆஹ் இதுல வேற எதுனா டிசம்பர் மாசம் வருதா அப்படின்னு கேட்டா இல்லப்பா, இப்போதைக்கு வேற எதுவும் டிசம்பர் மாசம் வரல. சரி, மலேரியா இது எப்பன்னு சொல்லுங்க. உலக மலேரியா தினம். இப்பதானே எய்ட்ஸை பத்தி பாத்தீங்க, எய்ட்ஸ் ஒரு நோயா, அதுக்கு அடுத்தது மலேரியான்றதும் ஒரு கொசுக்களின் மூலமாக பரவக்கூடிய ஒரு நோய். சரி, உலக மலேரியா தினம் எப்போ அதை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் உலக மலேரியா தினம். ஓகேவா? உலக மலேரியா தினம் என்னைக்கு? ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி. சரி, இப்போ இங்க நம்ம ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிக்க போறோம். ஒண்ணு, ஏப்ரல் மாசத்திலே இன்னும் ஒரு டே இருக்கு இதுல, அது எது? இன்னொன்னு இருபத்தஞ்சு இருக்கா, இந்த இருபத்தஞ்சுக்கு முன்ன பின்னன்னு ஒரு நாள் இருக்கு, அது எது? இப்படிதான் நீங்க பார்க்க போறீங்க. சோ ஏப்ரல் மாசத்திலே இருக்கக்கூடிய நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு சுகாதார தினம். இது எப்பன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஏழு. ஏப்ரல் ஏழு. அப்ப உலக சுகாதார தினம் ஏப்ரல். அப்ப ரெண்டு தினம் ஏப்ரல்ல வருது. ஒண்ணு மலேரியா, ஒண்ணு சுகாதாரம். சுகாதாரமா இருந்தா ஏமா மலேரியா வரப்போகுது? ஞாபகம் வச்சுக்கலாம், ரெண்டுமே ஏப்ரல் தான். சுகாதாரமா இருந்தா ஏன் மலேரியா வரப்போகுது? ஏப்ரல் மாசம்னால லீவு, பசங்க சுகாதாரத்தை கெடுத்துக்கிட்டு வெளியில போய் அங்கங்க ஓடி பிடிச்சி விளையாடி கொசு கடிச்சு என்ன வந்துடும்? மலேரியா வந்துடும். அப்ப சுகாதாரமா இருந்தா மலேரியா வராது. அப்ப ஏப்ரல் மாசம் லீவு, சுகாதாரமா இருங்க, மலேரியா நமக்கு வராது. அப்ப சுகாதாரம் ஏழாம் தேதி, மலேரியா தான் வந்து இருபத்தஞ்சாம் தேதி. இப்ப இன்னொரு ஒரு விஷயம் சொன்னேன், இந்த இருபத்தஞ்சுக்கு முன்ன பின்ன நாள் வரணும் அப்படின்னு சொன்னேன். இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நாள் ஒண்ணு இருக்கு, அது யாருன்னு பாத்தீங்கன்னா காச நோய் எதிர்ப்பு தினம். இவங்க எப்பன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மார்ச் இருபத்தி நாலு. இதுதான் வந்து காச நோய், டிபி. ஓகேவா? அப்ப நோய்களை பத்தியே மூணு நாள் இருந்துச்சு. ஒன்னு புற்றுநோய், சாரி புற்றுநோய் வரல, காச நோய், இன்னொன்னு எய்ட்ஸ், இன்னொன்னு மலேரியா. எய்ட்ஸ் வந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி, காசநோய் வந்து ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி, காசநோய் சாரி காசநோய் இல்லை, காசநோய் எதிர்ப்பு தினம் வந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி, மலேரியா தினம் வந்து ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி. அப்போ ஏப்ரல் மாசத்துல இன்னொரு நாள் வரும், அது இந்த மூணு நோயும் வராம சுகாதாரமா இருக்கிறத பத்தி பேசுற நோய். அப்ப சுகாதார தினம் வந்து என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஏழு. சரி, இதே மாதிரி மார்ச் மாசத்துல இன்னொரு நாள் வருது, அது எங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மிச்சம் இருக்கக்கூடியதுல ஆப்ஷன் உனக்கு. மார்ச் மாசத்துல எது? நீர் தினம் சார், எல்லாருக்குமே தெரிஞ்சோம்ல, மார்ச் இருபத்தி ரெண்டு. மார்ச் இருபத்தி ரெண்டு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உலக நீர் தினம். இதுக்கு முன்னாடியே இன்னும் ரெண்டு நாள் இருக்கும். அது என்னென்னு பாத்தீங்கன்னா காடுகள் தினம், சிட்டுக்குருவி தினம். அப்ப இருபதாம் தேதி மார்ச் இருபது வந்து சிட்டுக்குருவி தினம், மார்ச் இருபத்தி ஒண்ணு வந்து உலக காடுகள் தினம். அப்ப சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிச்சு அப்படின்னு மூணு நாளையும் தொடர்ந்து சொல்லுவாங்க. அப்ப சிட்டுக்குருவின்றது மார்ச் இருபது, மார்ச் இருபத்தி ஒண்ணுன்றது உலக காடுகள், அடுத்தது என்னது உலக நீர் தினம் என்றது மார்ச் இருபத்தி ரெண்டு. இப்ப இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். கடைசியா ரெண்டு வந்து தொக்கா நிக்குது, புற்றுநோய் நாள். இது பாருங்க உலக புற்றுநோய், கீழே பாருங்க தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு. அப்ப உலக புற்றுநோய் வேற, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு வேற. அப்ப உலக புற்றுநோய் அன்னைக்கு தேசிய விழிப்பு, தேசியம் அப்படின்னா இந்தியாவில் செலிப்ரேட் பண்றது, மேல இருக்கிறது வேர்ல்டுல செலிப்ரேட் பண்றது. இது ரெண்டுத்துக்குமே இப்ப வித்தியாசத்தை நீ கரெக்டா சொல்லணும். என்னென்னு பாத்தீங்கன்னா உலக புற்றுநோய் நாள் வேர்ல்டு கேன்சர் டே என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம். எந்த மாசம்? பிப்ரவரி. பிப்ரவரி என்னைக்கு? நாலாம் தேதி. பிப்ரவரி நாலு என்னது? உலக புற்றுநோய் நாள். இதே தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம், நவம்பர் நவம்பர் மாசம் ஏழாம் தேதி. அப்ப நவம்பர் ஏழு வந்து தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் பின்னாடி வருது. பிப்ரவரி முதல்ல வந்துருது. அது பிப்ரவரி நாலு வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா உலக புற்றுநோய் தினம். அப்ப புற்றுநோயிலே ரெண்டுமே நமக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்த உடனே புற்றுநோய் அப்படின்னு பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. உலக புற்றுநோய்னா பிப்ரவரி நாலு, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேன்சர் அவேர்னஸ் டேன்னு சொல்லுவாங்க, நவம்பர் ஏழு. அப்ப இது எல்லாமே ஞாபகம் இருக்கா? நீர் தினம் என்னைக்கு? மார்ச் இருபத்தி ரெண்டு சார். புற்றுநோய்க்கான தினம், உலக புற்றுநோய்க்கான தினம் பிப்ரவரி நாலு சார். அப்ப தேசிய புற்றுநோய்க்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது நவம்பர் ஏழு சார். சுகாதார தினம் என்னைக்குப்பா? ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி சார். அப்ப சுகாதார தினத்தை வரக்கூடிய ஏப்ரல் மாசத்துல இன்னொரு தினம் இருக்கு, அது என்னப்பா? மலேரியா தினம் சார். அது எப்போ? ஏப்ரல் இருபத்தஞ்சு. சோ இருபத்தஞ்சுன்னு வருதா? அப்ப இருபத்தி நாலுல இந்த காசநோய் தினம் வருமே. இருபத்தி நாலு தான் சார் காசநோய் தினம். அது ஏப்ரல் மாசம் இல்ல, என்ன மாசம்? மார்ச் மாசம் சார். மார்ச் இருபத்தி நாலு காசநோய் எதிர்ப்பு தினம் சார். சரி, வேற எதை விட்டோம்? எய்ட்ஸ் தினத்தை விட்டோம் சார். எய்ட்ஸ் தினம் என்னைக்கு? டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி. இது எல்லாமே ஞாபகம் இருக்கா? இப்போ அடுத்தது இங்க வாங்க, உலக புகையிலை எதிர்ப்பு தினம், மாதவிடாய் சுகாதார நாள். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் வரக்கூடியதுதான். ரெண்டுமே என்னது? மே மாசம் வரக்கூடியதுதான். ஆனா என்ன இன்னைக்கு டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. புகையிலை எதிர்ப்பு நாள். பா, இவங்கிட்ட மாசம் ஃபுல்லா சொல்லி கடைசி வரையும் இந்த புகையிலை பிடிக்கிறத மட்டும் விடலப்பா. மே மே மேன் கத்துறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், இல்ல மேனே வச்சுக்கோங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மாசம் ஃபுல்லா சொல்லி கடைசி வரையும் இவன் விடலை அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ கடைசி வரையும் மே முப்பத்தி ஒண்ணு கடைசி வரையும் அவன் புகையில பிடிக்கிறதே விடலை அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ உலக உலக புகையிலை எதிர்ப்பு தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று. மாதவிடாய் சுகாதார நாள், மென்ஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம்ஸ் கேர்ள்ஸ்க்கு இருக்கும், பீரியட்ஸ் வர்றதை பத்தி. ஸோ அது எல் நேற்று வந்து ஒரு பயாலஜி வீடியோல சார் சொல்லும் பொழுது என்ன சார் கேர்ள்ஸை பத்தின வீடியோவே போடுறீங்க, அவங்கள பத்தின தினங்களே போடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மா எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், அதனால தான் சயின்ஸ்ல வைக்கிறாங்க. ஸோ அது கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஜெண்டர் பேசிஸ்ல வந்து பிரிக்காதீங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸோ மாதவிடாய் சுகாதார நாள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி எட்டாவது நாள், அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி. அப்போ உலக புகையிலை எதிர்ப்பு நாள் மே முப்பத்தி ஒன்னு, மாதவிடாய் சுகாதார நாள் மே இருபத்தி எட்டு. ஸோ இது எல்லாமே தெரிஞ்சிச்சு. டேஸை பொறுத்தவரையும் இப்போ எல்லாமே அக்கு வேற ஆணி வேற இப்போ சொல்லுவீங்க புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். சரி, இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை தற்போது வரைன்னு கேட்டிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில புக்ஸ்ல வந்து பதினஞ்சுன்னு கூட கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை கொடுத்துருப்பாங்க? பதினஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க. உயிர்கோள காப்பகங்கள்னா பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பொக்கிஷத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். சும்மா ஏனோ தானோ என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக தான். ஸோ அந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு யுனெஸ்கோன்ற ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பரிந்துரைக்குது. இந்த மாதிரி வந்து இந்தியாவில் இத்தனை இடத்த நான் பாதுகாக்க சொல்லியிருக்கேன், இதுக்கப்புறம் போய் இதெல்லாம் அழிச்சு விட்டுறாதீங்க, ஏன்னா இதெல்லாம் வந்து பல்லுயிர் காப்பகங்களா இருக்கும், பல உயிர்கள் வந்து அங்க வாழக்கூடிய இடங்கள், பல உயிர்கள் வந்து அங்க பெருகக்கூடிய இடங்களா இருக்கும், அதெல்லாம் போய் அழிச்சு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவில் சில பிளேசஸ் எல்லாம் அது வரையறுத்து கூறியிருக்கு. ஸோ கூறிய அமைப்பு என்னது? யுனெஸ்கோ என்ற அமைப்பு. ஸோ இந்த யுனெஸ்கோ அமைப்பின் தலைமையிடம் எங்குள்ளது? இது நான் உன்னை இப்பயே கேட்கிற கேள்வி, கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோ. யுனெஸ்கோ என்ற அமைப்பினுடைய தலைமையிடம் எங்குள்ளது? இதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல இப்பயே கூட ஆன்சரா போட்டு போகலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இது இதுவே ஒரு காஃபி வித் ஹரிஷ்ல சொல்லியிருக்கேன். யுனெஸ்கோ, யுஎன்ஓ, வேர்ல்டு பேங்க் எங்க இருக்கு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எங்க இருக்கு, எல்லாமே நடத்திருக்கேன். அந்த பிரிக்ஸ் எங்க இருக்கு, எல்லாமே நடத்திருக்கேன். ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் எல்லாமே. ஸோ ஒரு முறை வேணா போய் பார்த்துட்டு வாங்க அந்த வீடியோவை. ஸோ யுனெஸ்கோவின் தலைமையிடம் எங்குள்ளதுன்றது இப்போ நான் உனக்கு கேட்கிற கேள்வி, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இப்போ ஆன்சர் பண்ணிட்டு போயிடு. ஸோ இப்போ நான் கேட்கறது இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள், இந்த யுனெஸ்கோ அமைப்பால் அறிவிக்கப்பட்ட இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை இப்ப வரையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு. ஓகேவா? பதினஞ்சு இருந்துச்சுன்னா அதெல்லாம் மறந்துரு. எத்தனை இருக்கு? பதினெட்டு இருக்கு. இந்த பதினெட்டுல தமிழ்நாட்டுல எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்கும் போது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இதுல எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு. என்ன சார் அது ரெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு நீலகிரி, நீலகிரியில இருக்கக்கூடிய அது வந்து ஒரு உயிர்கோள காப்பகமா வரையறுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அது மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும்ல, சோ நீலகிரி அது ஒண்ணு நமக்கு என்னவா வரையறுக்கப்பட்டிருக்கு? இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகமா வரையறுக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடாவும் எதை சேர்ந்ததுதான்? தமிழகத்தை சேர்ந்ததுதான். சோ மன்னார் வளைகுடாவும் நீலகிரியும் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் மத்தியில தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள காப்பகங்களா ரெண்டு இருக்கு. அது என்ன?
ஒன்னு நீலகிரி, இன்னொன்னு என்ன கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடான்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டில் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட நாளைக்கு கேள்வியா நமக்கு கேட்கலாம். அப்ப இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை தற்போது வரை எத்தனை இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு. அதுல தமிழ்நாட்டுல ரெண்டு, ஒன்னு நீலகிரி, இன்னொன்னு மன்னார் வளைகுடா. ஸோ யுனெஸ்கோ அமைப்பின் தலைமையிடம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்கேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணிடுங்க. மேல இருக்கக்கூடிய புகையிலை எதிர்ப்பு நாள் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, மாதவிடாய்க்கான சுகாதார நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ கடைசி ஸ்லைட் போயிடலாமா? டக்கு டக்கு டக்குன்னு பாதுகாப்பு திட்டங்கள் டக்குன்னு தெரிஞ்சுக்க போற சில விஷயங்களை என்னென்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு திட்டங்கள், அதாவது வந்து வன உயிர் பாதுகாப்பு திட்டம் என்பது நம்ம இந்தியாவில் எப்போது ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வன உயிரி பாதுகாப்பு சட்டம். வன உயிரி பாதுகாப்பு சட்டம். வன உயிரினா என்னன்னா வன உயிர்கள், வன உயிர்கள்னா வனத்துல வாழக்கூடிய மிருகங்கள், அதாவது காட்டுல வாழக்கூடிய மிருகங்களை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா வந்து இந்த உலகத்துல கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் இங்க வாழ தகுதி இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. இவங்க இருக்கணும், இவங்க இருக்கக்கூடாது, இந்த பூச்சி இருக்கணும், இந்த பூச்சி இருக்கக்கூடாது. மனிதர்களுக்கு சில விஷயம் ஆகலைன்னா சில விஷயங்களை கொல்லுவாங்க, அது தப்பு இல்லை. ஆனா இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே இந்த உலகத்துல இருக்கணும். அது வந்து அவங்க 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 பார்வையில அது அது ரைட்டு, ஓகேவா? சோ உணவு சங்கிலின்னு அதுக்கு தான் கடவுள் படைச்சிருக்காரு. இத்த இத்த சாப்பிடணும், இத்த இது சாப்பிடணும், இத்த இது சாப்பிடணும்னு சொல்லிட்டு எதுக்கு வச்சிருக்காரு உணவு சங்கிலி. இதெல்லாம் இருந்தாதான் ஒரு ரொட்டீன் லைஃப் சைக்கிள் வந்து இந்த உலகத்துல வந்து ரொட்டீனா நடந்துகிட்டே இருக்கும். வந்தது தங்கிடுச்சுன்னா இருக்கிறதுக்கு இடம் ஏது? இது வந்து அந்த காலத்துல ஒரு பாட்டிலே சொல்லியிருக்காங்க, வந்தவங்க ஒரு காலத்துல போய் தான் ஆகணும். அதனால இயற்கையா சாவு என்பது நிச்சயம். அதுக்குன்னுட்டு நீங்க தொடர்ந்து அழிச்சிட்டே வரக்கூடாது ஒரு உயிரினத்தை. புலிகளெல்லாம் வேட்டையாடினாங்க, அப்போ நிறைய வேட்டையாடினாங்க. புலிகளுடைய எண்ணிக்கை கம்மியாயிடுச்சு. ஐயூசிஎன் அப்படின்னு சொல்லக்கூடியது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயூசிஎன்றது ஒரு அமைப்பு, அது வருஷா வருஷம் ரெட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணும். ரெட் லிஸ்ட், சிவப்பு அப்படின்னாலே டேஞ்சர்னு அர்த்தம். அப்ப டேஞ்சர் எதுக்கு சொல்றாங்க? இந்த உயிரினம் கம்மியா இருக்கு பூமியில, இது இதுக்கு மேல கம்மி பண்ணீங்க அப்படின்னா இந்த பூமியினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியான. புலிகள்லாம் அழிச்சிடுங்க, மான் வளர்ந்துட்டே போயிடும், மான்களுடைய எண்ணிக்கை ரொம்ப வளர்ந்துடும், மான்கள் போற வர புல்லெல்லாம் மேய்ஞ்சிடும். எல்லாத்தையும் மேய்ஞ்சிருச்சுன்னா மழை எங்க இருந்து வரும்? ஒரு உயிர் சாவறது அங்க ஏதோ ஒரு காரணம் அங்க இருக்கு. அப்ப மான்களை அழிக்கிறதுக்கு புலிகள் இருக்கு, நம்ம போய் புலிகளை அழிக்க கூடாது. அப்ப உணவு சங்கிலின்றது அந்த இடத்துல புலிகளை ரொம்ப அழிச்சிட்டீங்கன்னா தடைப்பட்டுரும். அதனாலதான் கடவுள் வந்து ஒரு படைப்பை கரெக்டா படைச்சிருக்காரு, ஓகேவா? சோ புலிகள் அந்த ரெட் லிஸ்ட்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புலிகள் கம்மியா இருக்குது, இதுக்கு மேல அழிச்சிங்கன்னா மொத்தமா போயிடும் புலி. அதுக்கப்புறமா உன் ஃபியூச்சர்ல இருக்கிற பசங்கெல்லாம் ஓ இதுதான் புலியான்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால புலிகளை பாதுகாக்குங்க, புலிகளை அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வராங்க. அதுக்கு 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 பேர் தான், அதுக்கு முன்னாடி தான் வன உயிர் பாதுகாப்பு சட்டம். வனத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அழிக்காதீங்க, அது அதுங்க இருக்கட்டும். அதனாலதான் இப்ப கூட ஒரு பாம்பை கண்ட உடனே உங்களை எது கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றாங்க, பாம்பு என்பதும் இருக்கணும் இந்த உலகத்துல. அதனால சொல்லிட்டு அதை அதை வந்து காப்பாத்தி எடுத்துட்டு போய் எங்க விட்டுருவாங்க, காட்டு பகுதியில் அங்க விட்டுருவாங்களே தவிர அதை சாவடிக்க மாட்டாங்க, ஓகேவா? சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அப்ப வன உயிர் பாதுகாப்பு திட்டம் என்பது இருக்கு. எப்ப எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல.
அதுக்கு அடுத்தது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் இந்தியாவில ஒரு மிகப்பெரிய மாற்றமே நடந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வரையும் சிங்கம் தான் நம்மளுடைய தேசிய விலங்கு. சிங்கம் வேணான்னு சொல்லிட்டு நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நம்ம எதை தேசிய விலங்கா எடுத்துக்கிட்டோம்? புலியை எடுத்துக்கிட்டோம். ஏன் புலிய தேசிய விலங்கா அறிவிச்சாவது மடப்பாயிருக்கிறே நீங்க வந்து புலியை தொட மாட்டீங்க, புலியை தொட்டா தேசிய விலங்கான புலி மேலேயே கையை வச்சா உன்னை சும்மா விடுவோமா, உன்னை போட்டு தள்ளிடுவோம், உனக்கு ரொம்ப உன் மேல கேஸ் வந்து ரொம்ப அகேன்ஸ்டா ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புலியை வந்து என்னவா பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா தேசிய விலங்கு அறிவிச்சாங்க. எதை மாத்தி? சிங்கத்தை மாத்தி. அப்ப சிங்கத்தை மாத்தி புலியை வந்து நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தேசிய விலங்கு அறிவிச்சாச்சு. இப்ப அது குறைஞ்சிச்சா? இல்ல. உடனே போடுற புலிகள் பாதுகாப்பு திட்டத்தை, புலிகள் மேல கையை வைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சிவியரான பனிஷ்மெண்ட் இருக்குடான்னு சொல்லிட்டு புலிகள் பாதுகாப்பு திட்டம் எடுத்துக்கொண்டு வரப்பட்ட ஆண்டு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்ப எழுபத்தி ரெண்டுல தான் நடந்திருக்கு வன உயிர் பாதுகாப்பு சட்டம். அதை போட்டால் திருந்தினியா? இல்ல. சரி, தேசிய விலங்கு அறிவிக்கிறோம் புலிய, சிங்கத்தை தூக்குடா அப்படின்னு சொன்னாங்க. சிங்கம் வந்து எப்ப தெரியுமா இருந்தது? ஜூலை மாசம் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சிங்கத்தை அடாப்ட் பண்ணாங்க தேசிய விலங்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து சிங்கம் தான் இருந்துச்சு. எழுபத்தி ரெண்டுக்கு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா சிங்கத்தை கேன்சல் பண்ணு, பெங்கால் டைகர், வங்காள புலி அப்படின்னு சொல்லிட்டு வங்காள புலி எடுத்துட்டு வந்து நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அறிவிச்சாங்க. அப்பயும் குறையில புலிகளை கொல்றது. போடுற புலிகள் பாதுகாப்பு திட்டம் முதன் முதலில் கொண்டு வரப்பட்டது. வன உயிர்களுக்கான ஒரு முக்கிய பாதுகாப்பு திட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா புலிகள் பாதுகாப்பு திட்டம். எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்ப எழுபத்தி ரெண்டு வன உயிர் பாதுகாப்பு திட்டம், அதுக்கு அடுத்த வருஷமே புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதற்கு அடுத்தது எந்த விலங்கு காப்பாத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா முதலை. முதலை எந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அப்ப எழுபத்தி மூணுல வந்து புலி, எழுபத்தி ஆறுல வந்து முதல, மூணு வருஷம் கேப்ல. திருப்பியும் அதுக்கு அடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா யானை, தொண்ணூத்தி ரெண்டு யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எடுத்துட்டு வரப்பட்டுச்சு. அப்ப வருஷங்கள்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளை பின்ன வருஷத்தை வச்சு மேட்ச் பண்ண சொல்லலாம். பாதுகாப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட்ட எந்த மிருகங்களுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் விட்டுட்டு ஆண்டு இந்த பக்கம் கொடுத்துட்டு மிருகத்தை இந்த பக்கம் கொடுத்துட்டாங்கன்னா நீ என்ன பண்ணணும்? மேட்ச் பண்ணணும். அப்ப புலிகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஏன்னா எழுபத்தி ரெண்டுல வந்து வன உயிர் பாதுகாப்பு சட்டம் வந்துச்சு. அது ஞாபகம் இருந்தா அடுத்த வருஷமே நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஞாபகம் வச்சுக்கலாம். சோ புலிகளுக்கு அடுத்தது எதை எடுத்துட்டு வந்தாங்கன்னா முதலை, ஊர்வன இனத்தை சார்ந்தது. சோ முதலை வந்து வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதுக்கு அடுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா யானை. யானை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதே தொண்ணூறு சீரியஸ்ல இன்னொரு மிருகம் வந்துச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கடலாமை. அப்ப எழுபது சீரியஸ்ல ரெண்டு, தொண்ணூறு சீரியஸ்ல ரெண்டு. எழுபது சீரியஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு புலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு யானை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கடலாமை. கடைசியா இப்ப ரீசெண்டா எடுத்துட்டு வந்தது இந்த கொரோனா பீரியட்ல அசாம் காண்டா மிருகங்கள் ரெண்டாயிரத்தி இருபது.
ஓகேவா? அப்ப ஐந்து பாதுகாப்பு திட்டங்கள் எடுத்துக்கொண்டு வரப்பட்டுள்ளன. அதுல இறுதியாக எடுத்து வரப்பட்டது இந்த கொரோனா டைம்ல ரெண்டாயிரத்தி இருபதுல என்னது, அசாமை சேர்ந்த காண்டா மிருகங்களை பாதுகாக்கணும். அப்போ ஒவ்வொரு வன உயிர்களையும் பாதுகாக்க வேண்டி தனித்தனி சட்டங்களும் திட்டங்களும் போடப்பட்டிருக்கு. அதுதான் இந்த இந்த ஆண்டுகளை நிறைவேற்றவும் பட்டிருக்கு. அப்ப எழுபத்தி மூணு புலி, தொண்ணூத்தி ரெண்டு யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கடலாம, ரெண்டாயிரத்தி இருபது அசாம் காண்டாமிருகம். முடிஞ்சிச்சா? எல்லாமே தெரிஞ்சிச்சா? சோ இதை வச்சு நான் சில கொஸ்டின்ஸ்லாம் இப்ப ரேபிட் ஃபயர் ரவுண்ட்ல வச்சிருக்கேன். பதில சொல்லிட்டு காஃபி குடிக்க போவோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரிஸ் சான்று என்ற பொது பெயர் கொண்ட சேர்மத்தின் பெயர் என்ன? பாரிஸ் சான்று ரொம்ப முக்கியம்னு சொல்லி நடத்துறேன். அதனுடைய பொது பெயர் கொண்ட சேர்மத்தினுடைய பெயரை தான் கேட்டிருக்கேன். அப்ப பாரிஸ் சான்று நம்ம ஜெனரலா சொல்லிடுறோம், C A S O four of H two O. இது அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு, வேதியியல் கெமிக்கல் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப இதனுடைய பெயர் என்னன்னு தான் கேட்டிருக்கேன். டக்குன்னு சொல்லிட்டு மார்க் எடுத்துட்டு போங்க. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்கேன். முதலை, முதலைன்னு சொல்லியிருக்கேன். புலிகள் எப்பன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப முதலைன்றது ஈஸியா சொல்லிடுவீங்க. அப்ப முதலைகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? உலக மலேரியா தினம் எப்போது? நம்ம தின டேஸ்லாம் நீங்க சொல்லி சொல்லி தான் நம்ம எழுதணுமே, அதனால ஈஸியா உங்களுக்கே தெரியும். அப்ப உலக மலேரியா தினம் எப்போது? அதை ஒழுங்கா பண்ணிடுங்க. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் எவை? நான் ஆல்ரெடி சொன்னேன் ரெண்டு, இது மூணு கொஸ்டின் இப்ப நம்ம சிலபஸ்ல இருந்து எடுத்த மாதிரி. இது அவுட் ஆஃப் the சிலபஸ்லாம் இல்ல, இப்ப நான் சொன்ன கொஸ்டின்ஸ் தான், வாயால சொன்னதுதான். தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள், இந்தியாவில் உள்ள மொத்த உயிர்கோள காப்பகங்கள் பதினெட்டுன்னு சொல்லிட்டு, அதுல தமிழ்நாட்டை சேர்ந்தது எத்தனைன்றதுன்னு சொல்லிட்டு, அது என்னென்னன்றதுன்னு சொல்லிட்டு அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள் எவை அதை சொல்லிடு. அடுத்தது புலிகள் எந்த ஆண்டு தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. புலிகள் எந்த ஆண்டு தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஏன் எங்களுக்கு தெரியாதா? தேசிய விலங்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புலிகள் திட்டம் வேற, தேசிய விலங்கு வேற. அப்ப நான் கேட்டிருக்க கொஸ்டின், புலிகள் எந்த ஆண்டு தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்டிருக்கேன். புலிகள் திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்னு நான் கேட்கல. அதை ஞாபகத்துல வச்சுட்டு கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். சோ இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ் சுட சுட இருந்திருக்கும் நான் நம்புறேன். சோ எல்லாருமே காஃபி குடிச்சிட்டு இருப்பீங்க. நல்லா சூடாரி சுட இப்பயும் சுட சுடன்னு குடிங்க. குடிச்சு முடிச்சுட்டு நாளைக்கு வந்து வீடியோக்கு சேருங்க. Thank you.